அதிமுக அழியும் என்ற எண்ணம் ஒருபோதும் நிறைவேறாது என்று கட்சியின் பொதுச் செயலாளரும் சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி உறுதிபட கூறியுள்ளார். முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் மனைவியும் தமிழகத்தின் முதல் பெண் முதல் அமைச்சருமான ஜானகி ராமச்சந்திரனின் நூற்றாண்டு விழா அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் சென்னை வானகரத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. மங்கள இசையுடன் தொடங்கிய இந்த விழாவில் முன்னாள் அமைச்சர் பொன்னையன் வரவேற்று பேசினார். இதனைத் தொடர்ந்து விழா மேடையில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர், ஜெயலலிதா மற்றும் ஜானகி ராமச்சந்திரன் ஆகியோரின் உருவப்படங்களுக்கு பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மலர்தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து ஜானகி அம்மையாரின் உருவப்படத்தை திறந்து வைத்தார். இதன் தொடர்ச்சியாக நூற்றாண்டு விழா மலரை வெளியிட்டு ஜானகி அம்மையாருடன் பயணித்த நடிகைகள் வெண்ணிறாடை நிர்மலா, சச்சு, குட்டி பத்மினி உள்ளிட்டவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசுகளை எடப்பாடி பழனிசாமி வழங்கினார். இதனைத் தொடர்ந்து தலைமை உரையாற்றிய அவர், எம்ஜிஆர், ஜானகி ஆகிய இருவருக்கும் நூற்றாண்டு விழா நடத்தும் பாக்கியம் தனக்கு கிடைத்தது மகிழ்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டார். தொடர்ந்து பேசிய அவர், ஜானகி ராமச்சந்திரன் நூற்றாண்டு விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்து திரைத்துறையினருக்கு நன்றி தெரிவித்தார். எம்ஜிஆர், ஜெயலலிதா சந்தித்த அதே பிரச்னைகளை இப்போதும் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என குறிப்பிட்ட எடப்பாடி பழனிசாமி, எம்ஜிஆருக்காக திரைத்துறையை துறந்தவர் ஜானகி அம்மையார் எனவும், பல்வேறு சோதனை காலகட்டங்களில் எம்ஜிஆருடன் இருந்தவர் ஜானகி அம்மையார் எனவும் புகழாரம் சூட்டினார். அதிமுக எப்போதெல்லாம் பிரச்னைகளை சந்திக்கிறதோ அப்போதெல்லாம் பெரும் வெற்றி பெற்றதுதான் வரலாறு எனவும், அதிமுக அழியும் என்ற எண்ணம் ஒருபோதும் நிறைவேறாது எனவும் எடப்பாடி பழனிசாமி உறுதிபட கூறினார்.